உலகில் உள்ள பண்டைய காலத்து பாரம்பரிய கலாச்சார நினைவுச் சின்னங்களை பாதுகாக்கவும் அடுத்த தலைமுறைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் யுனெஸ்கோவால் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 19ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை உலக பாரம்பரிய வாரமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் யுனெஸ்கோவின் பாரம்பரிய அந்தஸ்து பெற்ற சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் ஒரு முக்கிய தலமான மாமல்லபுரம் கடற்கரை கோவில் குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க கடற்கரை நகரம் மகாபலிபுரம். மத்திய அரசின் தொல்லியல் துறையின் பராமரிப்பில் உள்ள பல்லவ மன்னர்களின் சிற்பக்கலையை உலகுக்கு பறைசாற்றும் கடற்கரை கோவில், ஐந்து ரதம், அர்ஜுனன் தபசு, கிருஷ்ண மண்டபம், வெண்ணெய் உருண்டை பாறை உள்ளிட்ட குடவரை சிற்பங்களை காண பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருவார்கள். இங்கு அமைந்துள்ள கடற்கரை கோவில் பல்லவர்களின் கலை திறமையும் கட்டிடக்கலை மேம்பாட்டையும் உலகிற்கு நிரூபிக்கும் மாபெரும் பாரம்பரிய சின்னமாக திகழ்கிறது. இது யுனெஸ்கோவால் 1984ஆம் ஆண்டில் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது. மேலும் இங்கு அமைந்துள்ள அர்ஜுனன் தபசில் சுமார் 96 அடி நீளமும் 43 அடி உயரமும் கொண்ட பாறையின் மீது மனிதர்கள், யானை உள்ளிட்ட மிருகங்களை தத்ரூபமாக செதுக்கி சிற்பக்கலையின் உச்சத்தை நம் கண்முன் கொண்டு வந்துள்ளனர் சிற்பக் கலைஞர்கள். பல்லவ மன்னனின் கட்டிடக்கலை மற்றும் நுணுக்கமான சிற்பக்கலை அருமையாக உள்ளது என்றும் பார்ப்பதற்கு ரம்யமாக இருப்பதாகவும் கூறுகின்றனர் சுற்றுலா பயணிகள்.
மாமல்லபுரம்ங்கிற ஊர்ல இந்த அர்ஜுனன் தவம் அப்படிங்கிற இடத்த வந்து இங்க பார்வையிடுறதுக்காக வந்திருக்கிறோம். இது சிற்பங்கள்ல ரொம்ப நுணுக்கமான சிற்பக்கலையகம் நடந்துள்ளது. இந்த 6ஆம் நூற்றாண்டு நரசிம்ம பல்லவனால கட்டப்பட்டதுனால இது ரொம்ப சிறப்பு. இங்க இன்னும் பார்க்கக்கூடிய இடம்லாம் கடற்கரை கோயில் இருக்கு, நம்ம அர்ஜுனன் தபசு, இந்த மாதிரி எல்லா இடங்களையும் சுற்றி பார்க்கலாம். ரொம்ப ரம்யமா இருக்கும். நல்ல ஒரு சுற்றுலா தலமாக இது அமைந்துள்ளது.